Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் பூண்டு குழம்பு தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு மண்பானை எடுத்தாச்சு. மண்பானையை அடுப்பு மேலே வச்சாச்சு. வச்சு அடுப்பை பற்ற வச்சாச்சு. சட்டி காயட்டும். சட்டி காஞ்சாச்சு. இப்போது இதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் உண்டெண்ணெய் ஊற்றிக்கணும். எப்போவுமே பூண்டு குழம்பு, புளிக்குழம்பு அந்த மாதிரிக்கு நல்லெண்ணெய் வந்து உண்டெண்ணெய் ஊற்றிக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் வந்து இவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கிறேன் நான். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சாச்சு. ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். வச்சுட்டு முதல்ல கடுகு பொரியட்டும். சத்தம் வரட்டும். கடுகு பொரியிற சத்தம் வருது, பொரியுது. இன்னும் விட்டோம்னா கருகிரும். அடுத்தது கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு அதையும் போட்டுக்கிறேன். போட்டு கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம், ஒரு 4 மிளகு. இப்போ இது கூட பூண்டு, நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டு. பூண்டை வந்து நல்லா கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வதக்கலாம் எண்ணெயில். பாதி கலர் மாறினதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சும்மா அப்படியே மணம் மணம் கமம் அப்படி மணம் வருது, கம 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 கமன்னு. வெங்காயத்தை, சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டு ரெண்டுமே வதங்கட்டும். இப்போ வந்து இந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குது. இப்போ நம்ம தக்காளி பழத்தை போடலாம். தக்காளி பழம் இவ்வளோ சைஸில் ஒரு 5 தக்காளி பழம் போட்டிருக்கிறேன். இதையும் நல்லா வதக்குவோம். வதக்கிட்டு பார்ப்போமா? கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வதங்க உப்பு போட்டுக்கிறேன்.
நல்லா வதங்கணும். நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் தக்காளியை வந்து அரைச்சும் கூட ஊற்றிக்கலாம் மிக்சியில். உங்களுக்கு அப்படி பண்ணுறது பிடிக்கும்னா நீங்கள் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து எப்படி அப்படியே கொஜ்ஜு மாதிரி, எப்படி சொல்லுவீங்க, பேஸ்ட்டு மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? தக்காளியெல்லாம் சுருண்டு வதங்கி அப்படியே தோல் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள், இதே ஸ்பூன் அளவில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், வரமிளகாத்தூள், அதே ஸ்பூன் அளவில் 2 ஸ்பூன் மல்லித்தூள், வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி 2 ஸ்பூன், அதே அந்த சின்ன ஸ்பூன்லேயே அதே அளவு தான் எல்லாத்தையும் போட்டு நல்லா பெரட்டி விடுவோம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி வேகட்டும், கொதிக்கட்டும், குழம்பு கொதிக்கட்டும். உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு குழம்பு கொதி. இதில் நான் வந்து இவ்வளோ இந்த அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கிறேன். அதை இப்போ கரைக்க போகிறேன். இப்போ நான் கரைச்சி வச்சுருக்க இந்த புளித்தண்ணியை குழம்புல ஊற்ற போகிறேன். குழம்புல ஊற்றலாம். ஊற்றியாச்சு. நல்லா மசால் வாசம் போகட்டும், கொதிக்கட்டும், பார்ப்போம். உப்பு காரம் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்பு கொதிச்சிட்ருக்குது. இந்த இதில் நான் வந்து அப்போவே வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போடுறேன். ஏன்னா தாளிக்கும் போது நம்ம போடலை, அதனால் இப்போ நான் போடுறேன். குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ குழம்பு வந்து எப்படி ஆயிருக்குதுன்னு பார்ப்போம். குழம்பு வந்து ஜம்முன்னு ஆயிடுச்சு. சும்மா கம கமன் மனம், வீடே மனம் தூக்குது. இப்போ பாருங்கள், பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு, இங்கே எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே நிற்கிது, இங்கெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே நிற்கிது. இதுதான் வந்து குழம்பு வந்து நல்லா ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு அடையாளம். சரிங்க, இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து நான் பூண்டு குழம்பு வச்சு காமிச்சிருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வந்து கொத்தமல்லி மேலே போடணும்னு நீங்கள் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை நான் போடலை, ஏன்னா நான் வந்து ஒரு வாரத்துக்கு இதை வச்சுக்குவேன். அதனால் வந்து நான் போடலை. ஏற்கனவே கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலையும் போட்டிருக்கோம் இல்லையா, அதுவும் நிறுத்திட்டேன். இதுக்கு மேலே ஃபினிஷிங் டச்சாக வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு குழம்பு பாருங்கள், அப்படியே சும்மா தேன் மாதிரி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள்.
பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.